Hi friends, welcome to Green Leaves samaiyal. ஓமக்களி தாங்க இன்னைக்கு செஞ்சிருக்கோம். ஓமம் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது, ஜீரண சக்தியே கொடுக்கும், அஜீரணம் இல்லாம தடுக்கும். நீங்களும் இதே போல உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. வாங்க இது எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாம். ஓமம் ஐம்பது கிராம், கருப்பட்டி இருநூறு கிராம், நல்லெண்ணெய் நூறு மில்லி. பாத்திரத்துல ஐம்பது கிராம் ஓமத்தை போட்டு நம்ம கழுவிடலாம். ரெண்டு அல்லது மூணு தடவை நல்லா கழுவி வடிகட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு தண்ணிய வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்படி நீங்க வந்து கை வச்சு பிடிச்சிங்கன்னா ஓமம்லாம் சின்ன சின்னதா வெளியில வந்துடும். கழுவி இதே மாதிரி வச்சுக்கோங்க. மூணு தடவை நல்லா தண்ணி ஊத்தி கழுவி எடுத்து வச்சிருக்கோம் ஓமத்தை. இப்ப இத ஓமம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊத்தி இத ஒரு ஆறு மணி நேரம் நல்லா இது ஊறணுங்க. ஊறட்டும். அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. ஓமம் நல்லா ஊறிடுச்சு பாருங்க. இப்போ இத மிக்சி ஜார்ல சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஓமத்தை நல்லா நைஸா நம்ம அரைச்சிக்கலாம். ஓமம் ஊற வச்ச தண்ணிய சேர்த்தே நல்லா நைஸா அரைச்சிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா நைஸா நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கோம். ஓமம் ஊற வச்ச தண்ணி சேர்த்தே நல்லா நைஸா அரைச்சி வச்சிருக்கோம். இருநூறு கிராம் கருப்பட்டிய கருப்பட்டி முங்குற அளவுக்கு தண்ணி ஊத்தி வச்சிருக்கேன். கருப்பட்டி நல்லா கரைஞ்சிருச்சு. இப்ப நம்ம இதை வடிகட்டி சேர்த்துக்கலாம். கடாய் நல்லா சூடா இருக்கு. நம்ம அரைச்ச ஓமத்தை இதுல சேர்த்துக்கலாம். நம்ம கரைச்சி வச்சிருந்த கருப்பட்டி தண்ணியை இதுல சேர்த்துடலாம். நல்லெண்ணையும் இதுல சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து நல்லா கொதிக்க விடணும். எல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்குது பாருங்க. இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு வத்தி வரணுங்க ஓமக்களி. அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். அது கொதி பாருங்க, ஓமக்களி நல்லா கெட்டியா வந்துருச்சு. எண்ணெயெல்லாம் மேல வந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல நாம இதை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கெட்டியாகணும்னு விட்டீங்கன்னா ஆறுனதுக்கு அப்புறம் முருகி போயிடும். ஓரளவு லைட்டா தண்ணியா இருக்கையிலேயே வந்து நாம ஆஃப் பண்ணிடணுங்க. அப்பதான் இது கரெக்டான பதமா இருக்கும். நல்லெண்ணெய் வந்து சில பேருக்கு பிடிக்காது. அப்படி இருக்கிறவங்க நீங்க நூறு ஊத்த வேண்டாம், ஐம்பது நல்லெண்ணெய் மட்டுமே ஊத்துனா போதுங்க.
சூப்பரா நம்மளோட ஓமக்களி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.